بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா எமது இந்த சிறப்பான அமர்வை ஏற்றுக்கொள்வானாக. இந்த மஜ்லிஸிலே நாங்கள் சொல்லப்படுகின்ற விடயங்களை செவிமடுத்து அதன்படி செயல்படுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக அதது தக்பீராத் ஃபில் ஈதைன், இரு பெருநாள் தொழுகையிலும் தக்பீர் கூறுவதின் எண்ணிக்கை. முதல் ரக்காத்திலே எத்தனை தக்பீர், இரண்டாம் ரக்காத்திலே எத்தனை தக்பீர். சகோதரர்களே, அதது தக்பீராத் ஃபி ஸலாத்தில் ஈதைனி, இரு பெருநாள் தொழுகையிலும் தக்பீராத்துகள் தக்பீர் கூறுவதின் எண்ணிக்கையிலே முக்தலஃபுன் ஃபீஹி, உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன. சலஃபுகள் ஹலஃபுகள் இரு சாராருக்கு மத்தியிலே முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. யாராவது ஃபமன் கப்பர ஃபி ரக்காத்தில் ஊலா சபான் பி தக்பீரத்தில் ஹராம், முதல் ரக்காத்திலே தக்பீரத்து ஹராமோடு ஏழு தக்பீர்கள் கூறினானேயானால், இரண்டாம் ரக்காத்திலே கியாமிலிருந்து சுஜூதிலிருந்து கியாமுக்கு எழும்பியதற்கு பிறகு ஐந்து தக்பீர்கள் கூறினானேயானால் ஃபஹசனுன், அது நல்லது, நபி வழி. அதுக்கு மாற்றமாக தக்பீர் கூறினாலும் அதுவும் ஃபலா பஅஸ வலா ஹரஜ, அதில் தவறில்லை, குற்றமில்லை, சலஃபுகளை தொட்டும் அது வந்திருக்கிறது. மேலும் மா ஹுக்மு ஸலாத் மன் இக்தஸல தக்பீரத்துல் இஹ்ராம் ஃபி ஸலாத்தில் ஈத், பெருநாள் தொழுகையிலே முதல் தக்பீர் தக்பீரத்துல் இஹ்ராமின் மீது யாராவது சுருக்கி கொண்டால் அந்த தொழுகை சிஹத்தாகுமா என்ற கருத்திலே ஸலாத்துஹு சஹீஹத்துன், தொழுகை சிஹத்தானதாயிருக்கும். இதக்தஸர அலா தக்பீரத்துல் இஹ்ராம், முதல் தக்பீர் தக்பீரத்துல் இஹ்ராமின் மாத்திரம் சுருக்கி கொண்டானேயானால், ஏனென்றால் மற்றைய தக்பீராத்துகளாகிறது அது தக்பீரத்துல் இஹ்ராமை விட மேலதிகமான தக்பீர்களாக இருக்கும். அத்தக்பீராத்தில் இன்திகால் ஒன்று நகர்ந்து செல்வதுடைய தக்பீர்களாக இருக்கும். அது நபி வழி சுன்னா என்ற அடிப்படையில் தொழுகை சிஹத்தாகும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.